அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பிற்குரிய இந்த ரம்லானுடைய மாதத்தில் இரவு தொழுகையை முடித்து தினந்தோறும் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தினுடைய செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நாம் அடுத்து வரக்கூடிய ஒரு 5 நாட்களில் நபி தோழர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற நெகிழ் ஊட்டக்கூடிய சில சம்பவங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்கவிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு நம்ம பேரை கேட்டாலே இந்த மார்க்கம் தெரிந்த அனைவருக்குமே அவரை பற்றி நினைவுக்கு வருவது அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல செய்திகளை கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்த ஒரு தோழர் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவருடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்த ஒரு பெயர், இஸ்லாத்தை தழுவதற்கு முன்னால் அவருடைய பெயர் அப்துல் ஷமஸ். அதாவது ஷமஸ் என்றால் சூரியன், சூரியனின் அடிமை அப்துல் ஷமஸ் என்கிற அவருடைய பெயராக இருந்தது. அபூ ஹுரைராவுடைய பெயர் அப்துல் ஷமஸ். அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாத்தை இவர் ஏற்றுக்கொண்ட பின்னால் அவர்கள் இவருக்கு வைத்த பெயர் அப்துல் ரஹ்மான். நம்ம அபூ ஹுரைரா என்று சொல்கிறோமே, அவருடைய உண்மையான பெயர் என்னவென்றால் அப்துல் ரஹ்மான். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க, நீங்கள் சூரியனுக்கு அடிமை இனிமே கிடையாது, ரஹ்மானுக்கு இனிமே நீங்கள் அடிமை என்று அப்துல் ரஹ்மான் என்ற பெயரை அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு சூட்டினார்கள். அப்போ ஏன் நம்ம அபூ ஹுரைரா என்று நாம் அழைக்கிறோம் அப்படின்னா, இதுவும் அல்லாஹ்வுடைய தூதர் வைத்த பெயர் தான். அபூ ஹுரைரா என்றால் ஹிர் என்று சொன்னால் அரபியில் பூனை என்ற அர்த்தம். ஹிர், அபு என்றால் தந்தை. அபூ ஹுரைரா அவர்கள் பூனைகள் அதிகமாக வளர்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள். யார்? அப்துல் ரஹ்மானுடைய பெயர். அவர்கள் பூனைகள் அதிகமாக வளர்த்தார்கள். பூனைகள் அதிகமாக வளர்க்கக்கூடிய அந்த காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பூனையின் தந்தையே அபு ஹிர், ஹிர்னா பூனை, அபு ஹுரைரா என்று அவர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சஹாபாக்களும் அதே சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் நாம் அபு ஹுரைரா என்று தான் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அவர்களை. அவருடைய வாழ்க்கையிலே நாம் இன்றைக்கு இங்கே பேசி கொண்டிருக்கிறோம். அவர்களை பற்றி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவர்களை பற்றி பல நூல்களில் அவருடைய பெயர் வந்து கொண்டே இருக்கிறதுன்னா அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. முக்கியமான காரணம் இருக்கிறது. அவர்கள் இந்த செய்தி இவ்வளோ சொல்வதற்கு அவருடைய பெயர் பல நேரங்களில் பல்வேறு பயான்களில் பேசும் பொழுது கண்டிப்பாக அவருடைய பெயர் ஏதோ ஒரு இடத்துல வந்துடும். இந்த செய்தி அறிவித்தது அபூ ஹுரைரா என்ற அவருடைய பெயர் வந்துடும். அதற்கு என்ன காரணம் என்கிற செய்தியை தான் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்கள் அதிகமான செய்திகளை ஏன் சொன்னாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னிடத்திலே ஏதாவது ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தால் உடனடியாக நீங்கள் மக்களிடையே கொண்டு போய் நீங்கள் சொல்லுங்கன்னாங்க. ஒரு செய்தி நான் சொன்னேன்னா அந்த செய்தியை நீங்கள் உள்வாங்கிட்டு மக்கள்கிட்ட நீங்கள் போய் சொல்லுங்கள். அந்த செய்தியை பல்வேறு சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தினாங்க. ஆனால் அபூ ஹுரைரா அவர்கள் அதிகமாக அந்த செயலை வடிவம் கொடுத்தாங்க. அந்த செய்திகளை கேட்டுவிட்டு மக்கள் கொண்டு போய் சொல்லக்கூடிய வேலையை அவர்கள் செய்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் பல நேரங்களில் பசி பட்டினியோட, இவர்கள் திண்ணை தோழர், திண்ணையிலே இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஏதாவது ஒரு செய்தி சொல்ல மாட்டாங்களா, அந்த செய்தியை கேட்டுவிட்டு நான் மக்களுக்கு சொல்லலாம் என்று இவர்கள் நிறைய பேர் வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, இதெல்லாம் இருக்கும். இவர்களுக்கு அது அவர்களுக்குண்டான தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்திகளை நான் வாங்கிக் கொள்ள வேண்டும், இது மக்களுக்கு சொல்லணும் என்று அவர்கள் பல நேரங்களில் பசி பட்டினியோடு இருந்த நிகழ்வுகள் நம்ம செய்திகளில் பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு என்றால் ஒரு கட்டத்தில் நம்ம பார்க்கிறோம், அபூ ஹுரைரா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு கட்டம் வருகிறது, கடுமையான பசியுடைய கடும் ஒரு தாகத்துடைய ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப பசி பட்டினியோடு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் பள்ளிவாசலுடைய ஓரத்தில் இருக்கிறாங்க, வயிறெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அந்த செய்தி வருகிறது, பசி கொடுமை தாங்க முடியாமல் அந்த வயிற்றுக்குள்ளே கல்லை கட்டியிருந்தாங்க. அவ்வளோ பசி. அந்த காலத்தில் எல்லாமே பசி ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்கன்னா, பல நேரங்கள் அல்லாஹ்வுடைய தூதரும் கூட கடுமையான பசி ஏற்பட்ட காரணத்தினால் தங்களுடைய வயிற்றில் கல்லை கட்டிக்குவாங்க. ஒரு வெயிட்டான பொருள் அப்படி கட்டினோம்னா அந்த வயிறுக்கு இழுத்து கட்டும் பொழுது கொஞ்சம் உள்ள அந்த உணவு போய் இருக்கும் போல இருக்குது. அதனால் பசியுடைய அந்த தாக்கம் கொஞ்சம் குறையும். அதனால் நிறைய சஹாபாக்களும் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் கூட சில கட்டத்தில் வயிற்றில் கல்லை கட்டி இருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பவம் நடைபெறும் பொழுது அபூ ஹுரைரா அவர்கள் வயிற்றில் கல்லை கட்டியிருக்கிறாங்க, கடுமையான பசி மயக்கம். அப்போது அபூபக்கர் சித்திக் வரும்பொழுது கேட்குறாங்க, ஒரு குர்ஆனுடைய வசனத்தை பார்த்து பசி பட்டினியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் நீங்கள் உணவு கொடுங்கிற வசனத்தை காமிச்சு கேட்குறாங்க, இது என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அவர்கள் பார்த்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, அவங்ககிட்ட கேட்குறாங்க, அவங்களும் சாதாரணமாக சொல்லி கலந்துட்டு போயிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அபூ ஹுரைராவை பார்க்குறாங்க. பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் புரிஞ்சு போச்சு, இவர்கள் கடும் பசி மயக்கத்தில் இருக்கிறாங்க, கடுமையான பசி இருக்குன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அழைத்து கொண்டு சென்று வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு பால் சொம்பு அதில் எல்லாமே அருந்தினாங்கிற சம்பவம் பெரிய நீண்ட ஹதீஸ் அது. இந்த செய்தியில் வந்து அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவருடைய நிலைமை பார்த்து உடனடியாக வீட்டுக்கு அழைத்து போனாங்க. அங்கே சென்று மிச்சம் மீதம் இருக்கக்கூடிய திண்ணை தோழர்கள் சஹாபாக்கள் அழைத்து அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய வீட்டில் இருந்த ஒரு பால் இருந்த ஒரு சொம்பு எல்லாமே குடித்தாங்க, நிறைவாக குடித்தாங்க, எல்லாமே குடிச்சும் கூட மீதம் இருந்து சொல்லி ஒரு நீண்ட ஹதீஸ் இது. அப்போ இவர்கள் ஒரு ஹதீஸ்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற காரணத்தினால் சில நேரங்களில் பசி பட்டினியோடு இருந்த ஒரு சூழல் பார்க்க முடிகிறது. இப்போ மக்களுக்கே கொண்டு போய் செய்திகள் சொல்ல வேண்டும் என்கிற அவ்வளோ ஆர்வமாக இருக்கக்கூடிய தோழர் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய பெற்றோர்கள் அவர்கள் இந்த இஸ்லாத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் எவ்வளோ இருக்கும், உங்களுக்கும் எனக்கும் இந்த செய்திகள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அதீத ஆர்வத்தோட பசி பட்டினியோட அந்த செய்திகளை சேகரித்த தோழர் தன்னுடைய வீட்டிலும் எந்த அளவுக்கு இருப்பாங்க, தன்னுடைய தாயோ தந்தையோ குடும்ப உறுப்பினர்கள் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு ஆர்வத்தில் இருப்பாங்க. அதுதான் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட். அவருடைய தாயார், அபூ ஹுரைராவுடைய தாயார், அவர்கள் இஸ்லாத்தை தழுவவில்லை. அவர்கள் இஸ்லாத்தை தழுவாமல் இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இவர்களுக்கு ஒரே கவலை, என்னுடைய தாயாரும் இந்த மார்க்கத்துக்குள்ளே வர வேண்டுமே, அவர்களும் இந்த இஸ்லாத்தை அறிந்து கொள்ள வேண்டுமே என்று அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை. அப்போ அந்த கவலையாக இருக்கக்கூடிய சூழலில் இவர்கள் பல நேரங்களில் இந்த மார்க்கத்தை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் இறைநோய் பற்றியும் உள்ள செய்திகள் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க தன்னுடைய தாய்க்கு. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்திகள் அவருடைய தாயாருக்கு பிடிக்கல. என்று சொன்னால் இவரை இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, உங்களை மூளை குழப்பிட்டாங்க, நீங்கள் புதுசாக ஏதோ மார்க்கத்தில் போயிட்டீங்க, அந்த மாதிரி அவருடைய தாயார் இவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் கேட்டுவிட்டு வெறுப்பாகிறாங்க. இவர்கள் மீது, அபூ ஹுரைரா மீது வெறுப்பாகிறாங்க. உன்னுடைய மார்க்கம் உன்னுடனே வைத்துக்கொள் என்று சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கடுமையாக நடந்துக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அபூ ஹுரைரா சொல்கிறாங்க, நான் இந்த மார்க்கத்தை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றியும் என்னுடைய தாயாரிடத்தில் சென்று சொன்னேன். அப்படி சொல்லக்கூடிய அந்த சமயத்தில் அவர்கள் நான் விரும்பாத, நான் கேட்க முடியாத சில வசை சொற்களை பேசினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை கடுமையாக திட்டினார்கள். அது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய அந்த தூதரை என்னுடைய தாயார் கடுமையான அந்த சொற்களால் திட்டினார்கள். அந்த திட்டக்கூடிய வார்த்தைகளை என்னால் கேட்கவே முடியல. ரொம்ப மனம் நொந்து உடைந்து சென்று விட்டேன். மனசே உடைஞ்சு போயிடுச்சு. எந்த அளவுக்கு என்றால் அந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அந்த கண்ணீரோடு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போனேன். சென்று அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த மார்க்கத்தை உங்களை பற்றியும் செய்திகளை என்னுடைய தாயார்கிட்ட சொல்கிறேன். அவர்கள் கடுமையான சொற்களால் வசைப்பாடுகிறார்கள், கடுமையாக திட்டுகிறார்கள் என்ற அந்த வார்த்தைகள் கேட்கவே என்னால் முடியவில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்லிட்டு, நீங்கள் என்னுடைய தாய்க்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, என்னுடைய தாயார் இந்த மார்க்கத்துக்குள்ளே வர வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்தனை செய்ய சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதரும் அபூ ஹுரைராவுடைய தாயாருக்கு இந்த சத்திய மார்க்கம், இந்த இஸ்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனையும் செய்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அப்படி பிரார்த்தனை செய்துவிட்டு அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான், கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவான். ரொம்ப கண்ணீரோட, ரொம்ப கனத்த இதயத்தோட என்னுடைய யார் யாருக்கோ கொண்டு போய் இஸ்லாத்தை சொல்லக்கூடிய சகோதரர் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தன்னை பெற்றெடுத்த ஒரு தாயார் இந்த மார்க்கத்துக்குள்ளே வரவில்லை என்றால் எந்த அளவுக்கு அவங்களுடைய மனசு கஷ்டப்பட்டிருக்கும். அப்போது அழுது கொண்டே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து செய்தி சொன்ன உடனே அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான், உங்களுடைய தாயார் இஸ்லாத்தை தழுவார்னு சொல்லி நற்செய்தி சொல்லி அனுப்பிடுறாங்க. அபூ ஹுரைரானவர்கள் தன்னுடைய வீட்டை நோக்கி வர்றாங்க. வீடு மூடப்பட்டிருக்கிறது, தாப்பால் போட்டிருக்கு வீடு. உள்ளிருந்து வந்து வீட்டுக்கு முன்னாடி கதவுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. வீட்டில் தண்ணீர் விழக்கூடிய சத்தம் கேட்குது. கதவை தட்டுறாங்க. தட்டின உடனே யாருன்னு அவருடைய தாயார் கேட்குறாங்க. நான் அபூ ஹுரைராவுடைய மகன் வந்திருக்கிறேன்னு சொன்ன உடனே நீங்கள் வெளியே கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த தண்ணீர் விழக்கூடிய சத்தம் உள்ளே குளித்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய தாயார்.
குளித்து விட்டு வெளியிலே வருகிறார்கள். வந்த உடனே அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது. அபூ ஹுரைரா பார்க்குறாங்க, அவங்களுக்கும் முகத்தை பார்த்தோன்னே சந்தோஷம் ஏற்படுகிறது. அவர்கள் சொல்கிறாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாருமே கிடையாது, முகமது அவருடைய தூதர் ஆவார் என்று சொன்ன உடனே எப்படிப்பட்ட ஒரு நெகிழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் அபூ ஹுரைரா அவர்களுக்கு. மனம் நொந்து போனவர்கள், மனம் உடைந்து போனவர்கள், வெளியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை செய்திகள் சொல்லக்கூடிய அந்த சமயத்தில் என்னுடைய வீட்டில் கிடையாது, மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையேன்னு சொல்லி அழுந்து கொண்டிருந்த அந்த அபூ ஹுரைரா அவர்கள் அந்த செய்தி தன்னுடைய தாயார் சொன்ன உடனே முகம் மலர்ந்து விட்டு சந்தோஷத்திற்கு எல்லையே கிடையாது. உடனடியாக அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட மீண்டும் ஓடி வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சொன்ன அந்த நற்செய்தி, நீங்கள் சொன்ன அந்த வாக்குறுதி உண்மையாகிவிட்டது, என்னுடைய தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று ரொம்ப சந்தோஷமாக அவர்கள் வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் மிக முக்கியமான ஒரு செய்தி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அவங்க கேட்க சொல்கிறாங்க சில பிரார்த்தனைகள். அந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட காரணத்தினால்தான் இவர்கள் முதல்ல கேட்குறாங்க, செய்ய சொல்லி கேட்குறாங்க, எனக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்ய சொல்லி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இறை நம்பிக்கையுள்ள அடியார்களுக்கு என் மீதும் என் தாயார் மீதும் நேசம் ஏற்படவும். எப்படி கேட்குறாங்கன்னா, அல்லாஹ்வின் தூதரே, இறை நம்பிக்கையுள்ள அடியார்களுக்கு, நமக்கெல்லாம் சேர்த்து யாரெல்லாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு என் மீதும் என் தாயார் மீதும் நேசம் ஏற்பட வேண்டும். அபூ ஹுரைரா பற்றி யார்ட்டாவது போய் சொன்னால் நேசம் ஏற்படாமல் இருக்குமா? எவ்வளோ சந்தோஷப்படும், எவ்வளோ செய்திகள் நீங்கள் ஹதீஸ்களை எடுத்து புரட்டி பாருங்கள், படித்து பாருங்கள், டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். சில செய்திகள் நிறைய தடவை சொல்லியிருப்பாங்க. அதாவது 5000 செய்தின்னா சில செய்திகள் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இப்போ புகாரி புரட்டி பார்த்தோம்னா பல இடங்கள் ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பேர் பார்த்தோம்னா சந்தோஷம் ஏற்படும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாரு, எவ்வளோ உழைச்சிருக்கிறாரு, இந்த செய்தி இவர் சொல்லவில்லை என்றால் எப்படி நமக்கு மார்க்கம் கிடைச்சிருக்கும். இந்த செய்தி அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான், இருந்தாலும் அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் அபூ ஹுரைரா. அப்போ அவர்கள் கேட்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட துவா எப்படி கேட்குறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதரை, இறை நம்பிக்கையுள்ள அடியார்களுக்கு என் மீதும் என் தாயார் மீதும் நேசம் ஏற்படவும், அவர்கள் மீது எனக்கும் என் தாயாருக்கும் அவர் நம்மளை நேசிக்கணுமா? ஏன் நேசிக்கணும்? அந்த செய்திகள்லாம் சொல்கிறாங்க, சொல்லிட்டு நாமெல்லாம் பின்பற்றணும். அவங்க சொல்கிறாங்க, என் மீதும் என் தாயார் மீதும் நம்பிக்கையுள்ளவர்கள் யாரெல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் என்னையும் தாயாரும் நேசிக்கணும், அதே போல் நானும் என் தாயாரும் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் எனக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் உன்னுடைய இந்த சிறிய அடியார், அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, இந்த சிறிய அடியார் அபூ ஹுரைரா இருக்கிறாரு, அவருக்கும் அவருடைய தாயாருக்கும் இறை நம்பிக்கையாளர் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது நேசம் உண்டாக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, அபூ ஹுரைரா மீதும் அவருடைய தாயார் மீதும், இறைவா நீ யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நேசம் கொள்ள வேண்டும். யாராவது நாம் நேசம் கொள்ளாமல் இருப்போம்? அபூ ஹுரைரான்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளேயே வருது. அபூ ஹுரைரான் பேர் கேட்டாவே உண்மையாகவே அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனை செய்த அந்த காரணத்தினால் அவங்க கேட்குறாங்க. யாரு? இவங்க கேட்ட பின்னாடி பண்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல செய்யல, இவங்க கேட்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க.
நீங்கள் பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக அந்த நேசம் ஏற்படும் சொல்லி கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த பிரார்த்தனை செய்கிறாங்க. செய்த அந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு இவ்வளோ ஹதீஸ்கள் சொல்வதற்கு ஒரு மூல காரணமாக இருக்குது. ஏன்? அல்லாஹ்வுடைய தூதர் செய்யக்கூடிய பிரார்த்தனை எல்லாமே கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். எந்த பிரார்த்தனை அல்லாஹ்வுடைய செய்கிறாங்களோ அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கிறான். அபூ ஹுரைராவுக்காக வேண்டி கேட்ட அந்த பிரார்த்தனை, அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட பிரார்த்தனை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான். அதனால தான் நாம் எல்லாம் அவர்கள் மீது அதிகமாக நேசம் கொள்ளக்கூடிய வகையில் அல்லாஹ் தஆலா ஆக்கி இருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால், இன்றைக்கு நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் நாம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு புத்தகத்திலும் ஹதீஸ் என்று எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு இடத்துல அவருடைய பேர் வந்து செல்கிறதுன்னா எந்த அளவுக்கு நாம் அவர்கள் மீது நேசம் கொள்ள வேண்டும் என்கிற செய்தியும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா எப்படி ஏற்படுத்தி இருக்கிறான் அந்த செய்தியும் இருக்கிறது. இதிலிருந்து நாம் படிக்க வேண்டிய மிக சுருக்கமான பாடம் என்னவென்றால், நாம் இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும் என்கிற அதீத ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா எப்படி இவர்கள் மீது ஒரு நேசத்தை மக்களுக்கு கொடுத்தானோ, நமக்கு தெரிந்த செய்திகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக இறை நம்பிக்கை கொண்ட அடியார்கள் நம் மீதும் பாசத்தை நேசத்தை வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. நமக்கு அந்த பாசம் நேசம் தேவையில்லை, ஆனால் அந்த முஹப்பத்தும் நம் மீது இருக்கக்கூடிய அரவணைப்பும் கண்டிப்பாக அதிகமாகும். இந்த இணைப்பில்லை என்றால் கண்டிப்பாக சக மனிதர்கள் வாழக்கூடிய வட்டத்தில் நாம் இருப்போம். இந்த செய்திகளை சொல்லக்கூடிய வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்றால் கண்டிப்பாக ஏதோ இந்த செய்தி இவர் தானே சொன்னார், ஒரு தவறு செய்ய செல்லும் பொழுது இந்த செய்தி இன்னார் சொன்னாரே செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் தான். ஆனால் இந்த செய்தியை சொல்லக்கூடாது என்கிற அந்த பிரச்சாரத்தை யார் செஞ்சோம்னா நம்ம செஞ்சிருப்போம் எங்கேயாவது. அதனால கண்டிப்பாக அந்த நேசத்தை அந்த மக்களுக்கு இவர் தான் சொல்லி என்னை காப்பாற்றினார். வண்டியில் போகக்கூடாது அல்லது நற்காரியங்கள் செய்ய வேண்டும், இந்த செய்திகளை இன்னார் சொல்லி தான் நான் செய்தேன் என்று அந்த மனிதர்கள் மீது கண்டிப்பாக எப்படி அபூ ஹுரைரா மீது ஒரு நேசத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினானோ அந்த மாதிரி சக மனிதர் உங்களுக்கும் எனக்கும் உள்ள அந்த நேசத்தையும் அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக ஏற்படுத்துவான். எப்போ என்றால் இந்த செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும், மௌத்தார் வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான வாய்ப்பு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற ரம்ஜானுடைய காலகட்டங்களில் நாம் கேட்கக்கூடிய செய்திகளும் சரி, நாம் படிக்கக்கூடிய செய்திகளும் சரி, நம்ம அளவில் வைத்துக் கொள்ளாமல் அபூ ஹுரைரா மாதிரியான தியாகத்தை கண்டிப்பாக செய்ய முடியாது. நம்ம அளவு என்ன செய்ய முடியும், எந்த அளவு செய்திகளை கொண்டு வெளியே சொல்ல முடியும், அந்த செய்திகளை மக்களுக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்துவானாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த சிற்றுரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.